வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் வீடு புகுந்து நகை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பழைய துறைமுகம் அருகே கரை ஒதுங்கிய வடமாநில பெண்ணின் சடலம் விசாரணையை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர். புதுச்சேரியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் பதவிக்கு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உடல் திறன் தேர்வு துவங்குகிறது. இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. புதுச்சேரியில் வீடு புகுந்து நகை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி குயவர்பாளையம் லெனின் வீதியை சார்ந்தவர் கதிரேசன், வயது அறுபத்தி ஒன்று. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இவரது வீட்டிலிருந்து இருபது சவர நகைகள் திருடு போயிருந்தது. இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் கதிரேசன் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். இதில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மாரியம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் மணிகண்டன், வயது இருபத்தி நான்கு என்பவர் நகை திருடியது தெரிய வந்தது. அவரை போலீசார் கைது செய்து இருபது சவர நகைகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். பழைய துறைமுகம் அருகே கரை ஒதுங்கிய வடமாநில பெண் சடலம் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் பயணிகள் கடலில் இறங்கி குளிக்கும் பொழுது ராட்சச அலையில் சிக்கி இறக்கும் சம்பவம் அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி பழைய துறைமுகம் அருகே கடற்கரையில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்ணின் உடல் ஒதுங்கியது. இதை பார்த்து பொதுமக்கள் ஒதியஞ்சாலை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் தீயணைப்பு வீரர்கள் உதவியோடு சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்தவர் வடமாநில பெண் என போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அவர் இறப்பிற்கான காரணம் குறித்தும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் பதவிக்கு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உடல் திறன் தேர்வு துவங்குகிறது. புதுச்சேரி தீயணைப்புத் துறையில் நிலைய அதிகாரி ஐந்து, தீயணைப்பு வீரர் ஐந்து, தீயணைப்பு வாகன ஓட்டுநர் பனிரெண்டு பதவிகளை நேரடி தேர்வு ஆட்சேர்ப்பு மூலம் நிரப்ப ஆன்லைன் விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. இதில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியற்ற விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன.
தேர்வர்களுக்கான உடல் அளவீடுகள், உடல் தர நிலைகள் மற்றும் உடல் திறன் தேர்வு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் puducherry கோரிமேட்டில் அமைந்துள்ள காவலர் மைதானத்தில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்கான அனுமதி அட்டை வருகின்ற பனிரெண்டாம் தேதி இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இத்தேர்வில் கலந்து கொள்ள தேர்வர்கள் அனுமதி அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட புகைப்பட அடையாள சான்று கொண்டு வர வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மீனவ அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு நாள் puducherry அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி வெங்கடசுப்பா ரெட்டியார் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் A K D Arumugam, K S P Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷாமூர்த்தி உள்ளிட்டோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு மீனவ அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வித்யாபவன் பள்ளி பதினான்காம் ஆண்டு விழாவில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். வித்யாபவன் பள்ளி குழுமத்தின் தேங்காய்த்திட்டு வித்யாபவன் மேல்நிலைப்பள்ளி, தவளக்குப்பம் வித்யாபவன் இன்டர்நேஷனல் பள்ளிகளில் பதினான்காவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. தேங்காய்த்திட்டு பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற விழாவை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் முன்னிலை வகித்தார். வித்யாபவன் பள்ளி குழுமத்தின் சேர்மன் ராஜசேகரன், ஒருங்கிணைந்த பள்ளியின் முதல்வர் ரேகா ராஜசேகரன் வரவேற்றனர். விழாவில் சபாநாயகர் செல்வம் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்றிடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த ஆண்டு எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பிலும் முதல் இடம் பிடித்த மாணவர்களுக்கு நூறு சதவீதம் வருகை தந்த மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஆண்டு விழாவில் பரதநாட்டியம், நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. puducherry கதிர்காமம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தின் செடல் மகோத்சவத்தை முன்னிட்டு புஷ்ப பிரபை அலங்காரத்தில் மேல் அலங்கார வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
puducherry கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த கோவிலில் செடல் மகோத்சவ விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. செடல் உற்சவத்தையொட்டி அம்மன் மலர்கள் மற்றும் தங்க கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முக்கிய நிகழ்வான செடல் நடைபெற்றது. இறுதி நாளாக புஷ்ப பிரபை அம்மன் மின் அலங்கார வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக சென்றது. பொதுமக்கள் அம்மனை வீட்டின் முன்பு நின்று தீபாராதனை காட்டப்பட்டு வழிபட்டனர். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி சென்றனர். அலங்கார வாகனத்தில் விமானத்தில் திருவீதி உலா சென்ற அம்மனை பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். puducherry மணவெளி தொகுதியில் ரூபாய் எழுபத்து மூன்று லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ரோகிணி நகர் பகுதியில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் அனைத்து வீதிகளிலும் கழிவுநீர் வாய்க்காலோடு கூடிய தார் சாலை அமைக்க பணி மற்றும் லலிதா நகர் பகுதியில் ரூபாய் முப்பத்தொரு லட்சம் மதிப்பில் அனைத்து வீதிகளிலும் கழிவுநீர் வாய்க்கால் வசதியுடன் தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா அந்தந்த பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த இரு நிகழ்ச்சிகளில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் தலைவருமான செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளைநிலை பொறியாளர்கள் அகிலன், சரஸ்வதி மற்றும் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry மாவட்டத்தில் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக பிசியோதெரபி உபகரணம் மற்றும் ஃபேக்டர் மெடிசன் சப்போர்ட் வழங்கும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. நாடு முழுவதும் முப்பது திட்ட அலுவலகங்கள் மூலமாக இருபத்தி இரண்டு மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் செய்து வரும் இண்டாஸ் அறக்கட்டளை சேவை செய்து வருகிறது. அதன்படி puducherry haemophilia chapter society Indas அறக்கட்டளையின் மூலமாக இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரபி உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது.
இதில் சுமார் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கு பாண்டிச்சேரி ஹேமோஃபிலா சாப்டர் சொசைட்டி தலைவி டாக்டர் நளினி தலைமை தாங்கினார். இதனைத் தொடர்ந்து வழங்கப்பட்ட உபகரணங்களை எப்படி பயன்படுத்துவது என்பதை பிசியோதெரபிஸ்ட் மருத்துவர் டாக்டர் சத்யராஜ் செயல் விளக்கம் செய்து காண்பித்தார். இதில் சென்னை இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் மற்றும் மனநல ஆலோசகர் விக்னேஷ் சேவைகளை பற்றி விளக்கினார் மற்றும் அலுவலக உதவியாளர் அவினாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பெரிய இருசம்பாளையம் மற்றும் சின்ன இருசம்பாளையம் கிராம மக்கள் தரைப்பாலம் அமைத்து தர வேண்டி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களிடம் மனு வழங்கினர். கொம்பாகம், ஒட்டம்பாளையம், பாப்பஞ்சாவடி பகுதியின் வழியாக பெரிய இருசம்பாளையம், சின்ன இருசம்பாளையம், ரெட்டியார்பாளையம் மற்றும் அரியங்குப்பம் செல்ல நடுவில் உள்ள சிறிய ஆற்றிற்கு தரைப்பாலம் அமைக்க வேண்டி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களிடம் மனு வழங்கினர். மேலும் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் வேலைக்கு செல்லவும் மற்றும் பள்ளிக்கு செல்லவும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதனால் பயண நேரமும் போக்குவரத்து நெரிசலும் வெகுவாக குறையும். இந்த பகுதியில் வாழும் அனைத்து மக்களின் பல நாள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் தொகுதியில் மிக சிறப்பாக மக்கள் பணியாற்றி வரும் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களிடம் மனுவை உடனடியாக வழங்க இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அவர்கள் முடிவெடுத்து வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒட்டம்பாளையம், பாப்பஞ்சாவடி பகுதியின் மக்கள் மற்றும் சின்ன இருசம்பாளையம், பெரிய இருசம்பாளையம் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். புதிய மின்கட்டணம் மீதான கருத்து கேட்பு கூட்டம் வருகின்ற பதினான்காம் தேதி puducherry லபோர்த் வீதி பி எம் எஸ் எஸ் அரங்கத்தில் நடைபெறவுள்ளதாக மின்துறை அறிவித்துள்ளது. மின்துறை கண்காணிப்பு பொறியாளர் மற்றும் துறை தலைவர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, puducherry மின்துறை மற்றும் puducherry பவர் கார்ப்பரேஷன் லிமிடெட் சார்பில் புதிய மின்கட்டண மனு மீதான கருத்து கேட்பு கூட்டம் வருகின்ற பதினான்காம் தேதி காலை பத்து மணிக்கு puducherry லபோர்த் வீதியில் உள்ள பி எம் எஸ் எஸ் அரங்கத்தில் நடக்கிறது. கூட்டத்தில் பங்கேற்க வருவோர் முப்பது நிமிடத்திற்கு முன் வந்து தங்கள் பெயர் முகவரியை பதிவு செய்ய வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான மின்கட்டணம் மனு மீது பொதுமக்கள் தங்கள் கருத்துக்கள், ஆலோசனைகள் தெரிவிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தியின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற பாஜகவினரை கண்டித்து puducherry இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி எம்பியை அவமதித்த பாஜகவினரை கண்டித்து puducherry இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது.
puducherry இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், ஏ ஐ சி சி ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், மாநில பொதுச் செயலாளர் திருமுருகன், காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர்கள் ஏம்பலம் மோகன்தாஸ், ராஜேந்திரன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர் காங்கிரசார் கலந்து கொண்டு பாஜகவினரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை இழிவுபடுத்திய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாஜகவினரை கண்டித்து puducherry இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை இழிவுபடுத்திய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாஜகவினரை கண்டித்து puducherry இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் அரங்கேறியது. மாநில சிறுபான்மை தலைவர் ஹசன் மற்றும் ஜே பி என்னும் ஜான் பாஷா, சையத் அலி, சீதாராம், ஷாஜகான், நானா, ஜாகீர், ஜஷப் அலி, முகமது சித்திக், அஷ்ரப் அலி, உதயகுமார், சத்யநாராயணன், வினோத், மனோஜ், தினேஷ் மற்றும் சரண்குமார், விஜய், மகிளா காங்கிரஸ் துணைத் தலைவி நிஷா, ரெஜினா மற்றும் காங்கிரசார் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெளியூர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அய்யூப் செய்திருந்தார். பெற்றோர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் காரைக்காலில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான யோகாசன போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் இயங்கி வரும் ஆண்டவர் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் தென்னிந்திய அளவிலான யோகாசன போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்றனர். புதுவை பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் வளாக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் அருள்முருகன் முன்னிலையிலும் பள்ளியின் தாளாளர் வெங்கடேஷ் தலைமையில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் ஹேமல் ஆசனா, பத்மாசனா, ஓங்கார ஆசனா, சரசாசனா, கப்போர்ட் ஆசனா உள்ளிட்ட பல்வேறு ஆசனாக்களை செய்து மாணவர்கள் அசத்தினர். பெற்றோர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெறும் மாணவர்கள் தேசிய அளவிலான யோகாசன போட்டியில் பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் சரஸ்வதி உள்ளிட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் புத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் காரைக்காலில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜெயினுல் ஆபுதீன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் கரீம் கலந்து கொண்டார். பொதுக்கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், காரைக்கால் மாவட்டம் பூத்துறை பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மக்கள் வசிக்காத இடத்திற்கு மாற்ற தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வலியுறுத்துவதாகவும், இல்லையென்றால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இப்பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாயாசுதீன், மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான், மாநில செயலாளர் முகமது யூசுப், திரளான தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவருமான ஏ வி சுப்பிரமணியன் தலைமையிலும் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சந்திரமோகன் முன்னிலையிலும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் அமைதி பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்காக பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் ஹெபின் ரகுமான் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பேரணியாக புறப்பட்டனர். அண்ணா சாலை, நேரு வீதி, மெஷின் வீதி வழியாக சென்ற பேரணி மாதா கோவில் அருகே நிறைவடைந்தது. அங்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மேலாண்மை குழு உறுப்பினர் முகமது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் குறித்து உரையாற்றினார். தொடர்ந்து வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பை நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த போராட்டத்தில் puducherry, தமிழ்நாடு உள்ளிட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த திரளான இஸ்லாமியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
puducherry தாவரவியல் பூங்காவில் நடைபெற்ற நாய்கள் மற்றும் பூனைகள் கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. puducherry அரசு கால்நடைத்துறை சார்பில் அழகு நாய் மற்றும் பூனைகள் கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் இருபது வகையை சார்ந்த இருநூறு நாய்கள் மற்றும் மூன்று வகையை சார்ந்த பத்து பூனைகளும் இரண்டு பறவைகள் மற்றும் காவல்துறையை சார்ந்த ஆறு நாய்களும் பங்கேற்றது. இதன்படி Chippiparai, Labrador Shield, golden retriever, Rottweiler, Dalmatian, pug husky, Great Dane pitbull உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட வகையான நாய்கள் பங்கேற்று அணிவகுத்தல், கட்டளைக்கு கீழ்ப்படிதல் என மேடையில் நிகழ்த்தி காட்டின. இதில் காவல்துறையை சார்ந்த ஆறு நாய்கள் கலந்து கொண்டு சாகசங்கள் செய்து காட்டின. இதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் கண்காட்சியில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நாய்களில் பத்து நாய்களும் பத்துக்கும் மேற்பட்ட பூனைகளில் மூன்று பூனைகளும் தேர்வு செய்யப்பட்டது. கண்காட்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நாய்கள் மற்றும் பூனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அதேபோன்று காவல்துறை சார்பில் கலந்து கொண்ட நாய்களுக்கும் சிறப்பு பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கண்காட்சிக்கு வந்திருந்த திரளான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். puducherry ஈசிஆர் மற்றும் மகாத்மா காந்தி வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளியின் ஆண்டு விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். puducherry கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் மகாத்மா காந்தி வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளிகள் இணைந்து விளையாட்டு மற்றும் ஆண்டு விழா நிகழ்ச்சி ஏசிஆர் சாலையில் உள்ள ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற நீதிபதி ராமபத்ரன் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் சங்கர அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் பள்ளியின் தாளர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளியின் முதல்வர் சுமித்ரா ஸ்ரீனிவாசன் அனைவரையும் வரவேற்று விருந்தினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். பள்ளியின் தாளர் ரமேஷ் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது. இதில் திரளான மாணவர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.